அன்பின் அழைப்பை ஏற்று பங்கேற்றிருக்கிற என் அன்பிற்கினிய தம்பி சேரன் அவர்களே, அன்பிற்கினிய தம்பி அமீர் அவர்களே, காவிரி நதிநீர் உரிமை மீட்புக்காக போராட்டம் என்று செய்தி அறிந்தேன். அது எப்போது நடக்கிறது, எங்கே நடக்கிறது அண்ணா, நானும் வந்து பங்கேற்கிறேன் என்று உணர்வுள்ள மானமுள்ள தமிழனாக இந்த பேரணியில் பங்கேற்றிருக்கிற என் அன்பு தம்பி தமிழ்நாடு தரகர்கள் சங்கத்தினுடைய தலைவர் VN Kannan அவர்களே, இன உணர்வோடும் மான உணர்வோடும் இனத்தின் உரிமை மீட்க எழுச்சி மிகுந்த இந்த பேரணியிலே பங்கேற்று ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டமாக இதை மாற்றி நிறுத்தி இருக்கிற என் உயிருக்கினிய உடன் பிறந்தவர்களே, எப்போதும் நான் உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற என் தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் கன்னடர்களிடத்தில் பிச்சை கேட்கவில்லை, நமது உரிமையை கேட்கிறோம். நமது அருமை பெரும்பாட்டன் கரிகால் பெருவளச் சோழன் காவிரியிலே கல்லணையை கட்டுகிற போது கன்னடம் என்கிற மொழியே இல்லை, கன்னடன் என்று இங்கு எவருமே இல்லை. முல்லை பெரியாற்றிலே கர்னல் பென்னிக்குக் அவர்கள் அணையை கட்டுகிற போது கேரளா என்ற ஒரு மாநிலமே இல்லை. கட்டியவன் தமிழன், கட்டப்பட்டது தமிழனுக்காக. ஆனால் இன்று எல்லா உரிமைகளையும் இழந்து நிற்கிறோம். இங்கே பேசுகிற தலைவர் பெருமக்கள் எல்லாம் அவர்களுக்கே தண்ணி இல்லை என்கிறார்கள். கர்நாடகாவை ஆள்கிற தலைவர்கள், மத்திய அதிகாரத்தில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் எல்லோருமே கன்னடர்களுக்கே தண்ணி இல்லை, எங்களுக்கே தண்ணி இல்லை என்கிறார்கள். நாங்கள் 18 மணி நேரம் 20 மணி நேரம் மின்சாரம் இல்லாமல் இருட்டிலே கிடந்து கொண்டு உங்களுக்கு மின்சாரத்தை தந்தோமே, அப்ப எங்களுக்கே இல்லை என்று தமிழர்கள் நாங்கள் தடுத்து நிறுத்தினோமா? இல்லை. அது வல்ல மாண்பு. தன்னிடத்தில் இருப்பதை பகிர்ந்து மற்றவர்களுக்கு கொடுப்பதுதான் மானுட மாண்பு. அதை இதுவரை பேணிக் கொண்டிருப்பவன், கடைபிடித்துக் கொண்டிருப்பவன் தமிழன் மட்டும்தான். என் அன்பிற்குரிய சொந்தங்களை, என் அருமை உடன் பிறந்தவர்களே, சோமாலியாவுக்கு இந்திய நாட்டின் பிரதமர் செல்கிறார், 3000 கோடியை அறிவிக்கிறார். நேற்று ஆப்கானிஸ்தானுக்கு 6200 கோடியை இந்தியா கொடுக்கிறது என்று அறிவித்திருக்கிறது. இந்தியாவில் எல்லாரும் வசதியா இருக்காங்கன்னா தெருவுக்கு ஒரு பிச்சைக்காரன் தெரியுதான். பல கோடி மக்கள் இரவு உணவில்லாத உறங்க செல்கிறார்கள் இந்த தேசத்தில் தான். எங்களுக்கே காசு இல்லை, உங்களுக்கு எதற்கென்று நாங்கள் கேட்கிறோமா? எங்கள் காசை எடுத்து எதற்காக ஆப்கானிஸ்தானுக்கு 6200 கோடி கொடுக்கிறீர்கள் என்று கேட்டோமா? அது வல்ல. ஒரு தேசம் என்றால் அந்த தேசத்தில் இருக்கிற எல்லா வளங்களும் அந்த நாட்டின் மக்களுக்கு பொது. அப்பதான் அது தேசம், அப்பதான் அது நாடு. அவனவர் வளங்கள் அவரவர்க்கே என்றால் தமிழனின் வளங்களும் தமிழனுக்கே என்ற முழக்கத்தை முன்வைத்து நாங்கள் போராட்டத்தை தொடங்கினால் சுத்தி இருக்கிற எவனும் வாழ முடியாது, எவனும் வாழ முடியாது. என்னோட நரிமணம் பெட்ரோலில் மட்டும் எத்தனாயிரம் கோடி ஆண்டு ஒன்றுக்கு வருமானம். அதையெல்லாம் கொடுத்து விட்டு நான் சாராயத்தை விட்டு ஆட்சி நடக்குது இந்த நாட்டில். ஒரு சாராய பொருளாதாரத்தில் இந்த நாடும் நிர்வாகமும் இருக்கிறது. என் மக்கள் செத்துக் கொண்டிருக்கான். ஆற்று மணல் கோடி கோடியாக கொள்ளை போகிறது. இந்த எதுக்கு தண்ணி விடல? ஏன் இதை மத்திய அரசு தலையிட்டு தீர்க்கல? காவிரியில் தொடர்ச்சியாக தமிழர்கள் கேட்கிற நதிநீர் உரிமையை பெற்றுக் கொடுத்தால் விளைநிலத்தை விட்டு வேளாண் பெருங்குடி மக்கள் வெளியேற மாட்டான். ஆண்டுக்கு 3 போகம் வேளாண்மை செய்து கொண்டிருப்பான், நிலத்தை தரமாட்டான். பிறகு எப்படி பல ஆயிரம் ஏக்கர் பல லட்சம் ஏக்கர் கணக்கான நிலங்களை பறித்து மீத்தேன் எடுப்பது? அதனால் தண்ணி வரல. ஆற்றலெல்லாம் தண்ணி ஓடிக்கொண்டிருந்தால் மண்ணள்ளி எப்படி விற்கிறது? கன்னடன் மேகதாது அணை கட்டுவான், மலையாளி சிறுவாணியில் அணை கட்டுவான், ஆந்திர தெலுங்கர்கள் பாலாற்றின் குறுக்கே 12 அடி தடுப்பணையை உயர்த்தி கட்டுவான், தமிழன் எல்லாருக்கும் ஆத்து மணலை அள்ளிக்கொண்டே கொட்டுவான், இந்தா நல்லா கட்டிக்க என்று. இது ஒரு மானங்கட்ட ஒரு இனமாக மாறி நிற்கிறது.
இது ஒரு கொடுமை. ஐயா சுப்பிரமணிய சாமி கிட்ட கேட்கிறாங்க, காவிரியில தண்ணி அவ தரமாட்டா, அவ தரமாட்டா. இவர் தான் இந்திய பெருந்தேசத்தின் தலைவர். இவர் இந்திய இறையாண்மையை காக்க பிறந்த தலைவர். அவ தரமாட்டா, நீ கடல் நீர்ல உப்பை எடுத்துட்டு பயன்படுத்திக்க. அதையே அங்கேயும் போய் சொல்லு, அவ மின்சாரம் அவ தரமாட்டா, நீயே மின்சாரத்தை தயாரிச்சுக்கோ போய் அங்கே போய் சொல்லு. இந்திய இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் பேசுகிற தலைவர்களின் பேச்சு. அவன் தரமாட்டான், அப்புறம் எதுக்குடா நான் அந்த நாட்டில் இருக்கணும்? எது புல்லு புடுங்கிறதுக்கா இருக்கணும்? எதுக்கு இருக்கணும் இந்த நாட்டில்? எப்படி இருக்கு? என்னுடைய மாநிலத்தில் பெய்கிற மழை, கேரள மாநிலத்தில் பெய்கிற மழை எல்லாம் சேர்ந்துதான் காவிரியில் தண்ணியா ஓடி வருது. அதை மொத்தமாக தடுத்து கன்னடரை பயன்படுத்திக் கொள்வார்கள் என்றால் இறையாண்மை, தேசிய ஒருமைப்பாடு எங்கே இருக்கு? இதை புரிந்து கொண்டு ஆட்சி ஆளுகிறவர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் தமிழர்களுக்கான நதிநீரை முறையாக எங்களுக்கு பெற்றுத்தர முன்முயற்சி எடுக்க வேண்டும். இது தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டு நாங்கள் காவிரியில் தண்ணி கேட்கும் போதெல்லாம் தமிழர்களை அடிப்பார்கள், தமிழர்களை அடிப்பார்கள். இங்க சொல்றான், அங்க இருக்கிற தமிழர்களினுடைய உயிரை உடமையை கவனத்தில் வைத்துக் கொண்டு பேச வேண்டும் என்கிறான். இங்க இருக்கிற கன்னடர்களுடைய உயிரை உடமையை கவனத்தில் வைத்துக் கொண்டு அங்க இருக்கிறவன் பேசணும்ல. அப்போ உடனே நாங்க ஏதாவது தமிழர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல அடிச்சிட்டாங்கன்னா வன்முறையில் ஈடுபட்டார், வன்முறையில் ஈடுபட்டார். தமிழன் அடி வாங்குறதெல்லாம் இவனுக்கு நன்முறை. தமிழன் எங்கேயாவது ஒரு இடத்துல அடிச்சிட்டான்னா அது வன்முறையா மாறிடும். நாங்க எப்படிப்பட்ட கூட்டம்னு பாரு. மானத்திற்காக உயிரை விட்ட பரம்பரையில பிறந்தவங்க, மானத்துக்காகவே செத்தவங்க, மானத்துக்காக. வெள்ளக்காரன் பீரங்கி வச்சிருக்கான் சுற்றுவான்னு தெரியும், துப்பாக்கி வச்சிருக்கான் சுற்றுவான்னு தெரியும், வெறும் வாளும் வேலும் தான் இருக்கு. இதை வச்சுக்கிட்டு அவனை சண்டையில ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். ஆனாலும் சண்டைக்கு போனோம். என் பாட்டன் தீரன் சின்னமலை, பூலித்தேவை, மருதுபாண்டியர், வேலு நாச்சியார் எல்லாம் போய் செத்தான்னா ஏன்? மான தமிழனுக்கு மரணத்தை விட மானமே பெரிது என்பதால போய் செத்தான். மானத்துக்காக, நீதிக்காக செத்தவன். எங்கள் அருமை பெருமாட்டி கண்ணையார் பாண்டிய நெடுஞ்செழியன் அவையிலே போய் என் கணவனா கல்வன், நீயே கல்வன், நீதானடா தவறாக நீதியை சொல்லி என் கணவனை கொன்று விட்டாய் என்று சொன்ன மாத்திரத்தில் நீதியை கொன்று விட்டேனா என்று விழுந்தான், செத்தான் பாண்டிய நெடுஞ்செழியன். நீதிக்காக செத்தான், மானத்திற்காக செத்தான். தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தே அவருக்கு ஒரு குணம் உண்டு. நல்லா புரிஞ்சுக்க, அமிழ்தம் அவரது மொழியாம், அன்பே அவரது வழியாம். இது எங்கள் புலவன் பாடியது. அமிழ்தம் அவரது மொழி, அன்பே அவரது வழி. அந்த வழியில் நிற்கிற பிள்ளைகள் நாங்க. தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனித்தேவருக்கு ஒரு குணம் உண்டு, மானமும் வீரமும் உயிர் என்று உலகத்திற்கு காட்டிய தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள். தமிழர்களை தீவிரவாதிகள், பிரிவினைவாதிகள், இனவாதிகள், வன்முறையாளர்கள் என்று காட்ட முயற்சித்தால் அதையும் சேர்த்து அடித்து நொறுக்கி முறியடிப்போம். எங்களை போல மாண்புமிக்க ஜனநாயகத்தின் பிள்ளைகள் இந்திய பெருந்தேசத்தில் எங்கும் இல்லை. இதை கவனத்தில் வச்சுக்கிட்டு பேசணும். அறத்தின் வழி நின்று ஆட்சி செய்த மறவர் கூட்டம் நாங்க. எல்லாமே காமராஜர் ஆட்சி, காமராஜர் ஆட்சி என்று புகழ்கிறோம். அது தனி மனிதனுடைய ஆட்சி அல்ல, தமிழர் பரம்பரை பரம்பரையாக செய்து வந்த அறத்தின் வழி நின்ற ஆட்சி. அப்படிப்பட்ட கூட்டம் அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது என்கிறான் என்னுயிர் அண்ணன், என் அன்பு தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள். ஒன்றுதான், பழகி பார் ஈரம் தெரியும், பகைத்து பார் எங்கள் வீரம் தெரியும். தேவையற்ற வன்முறையில் ஈடுபட்டு எங்க பிள்ளைகளை அடிக்கிறது, நிர்வாணப்படுத்துவது, அவமானப்படுத்துவது, வாகனங்களை தீக்கிரையாக்குவது, எங்கள் பெண் பிள்ளைகள் கண்கலங்கி அழுது பேசுகிற போது பார்த்துக்கிட்டு கையெட்டி கையை பிசைஞ்சுக்கிட்டு கண்ணை கசக்கிட்டு இருக்கிற ஒரு ஈனர் கூட்டம்னு நினைக்காத. தொடர்ச்சியா அப்படி இருப்போம்னு நினைக்க முடியாது. ஒவ்வொருத்தரா எடுத்து பேசி பொறுமையாரு பொறுமையாரு செய்யாதேன்னு சொன்னாலும் அதையும் மீறி வெடிக்குது. ஏன்னா இன உணர்வும் மான உணர்வும் சீமானுக்கு மட்டும் சொந்தமானது இல்லை, எல்லாருக்கும் இருக்கு. நீ அடிச்சு காணொலியில அனுப்பி விடுற, அவன் பகிரியில பாக்குறான், அவன் தங்கச்சி அழுகிறான், அவன் கூட பிறந்தவன் நிர்வாணமா உட்கார்ந்துருக்கான், அப்புறம் என்ன கோவப்படாம என்ன பண்ணுவான்? ஒண்ணுதான் என் உடன் பிறந்தவர்களே, உங்களுக்கு சொல்லுவேன், அடிக்கணும், அதுக்கு முன்னாடி அதிகாரத்தை பிடிக்கணும். கவனமா கையில் வச்சுக்கோங்க. கன்னட நம்மளை அடிக்கிறான், தெலுங்கு நம்மளை அடிக்கிறான், மலையாளி அடிக்கிறான். ஏன்? அந்த மண்ணின் மகனே அந்த மண்ணை ஆள்றான், அதிகாரம் அவனது, அவனை பாதுகாக்குது அந்த அதிகாரம். நம்மள அப்படி இல்லை. இது நமக்கானது இல்லை, நமக்கான அதிகாரம் இல்லை. நாம் அதிகாரமற்ற அடிமைகள், அரசியல் வலிமையற்ற எளிய மக்கள். நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. மக்கள் நடமாட்டமே இல்லாத இடத்தில் பேரணி, மக்கள் கவனமே வராத இடத்தில் ஆர்ப்பாட்டம். நாம் ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு புறந்தள்ளப்பட்ட இனத்தின் மக்கள். அதை கவனமா வச்சுட்டு வேலை செய்யணும். நான் உங்கள்கிட்ட யாருக்கிட்ட உயிரை கேட்கல, அது நிறைய கொடுத்தாச்சு, நிறைய கொடுத்தாச்சு. நான் கேட்பது சாதி மத உணர்ச்சியை விட்டுவிட்டு தமிழன் என்கிற உணர்வை கொடுத்து முன்னாடி வா என்று நான் கேட்கிறேன்.
உயிர் வேண்டாம், உயிர் வேண்டாம், ஒண்ணு இல்லை. தம்பி அப்துல் ரவுப், தம்பி முத்துக்குமார், தங்கை செங்கொடி, எண்ணற்ற ஈக மறவர்கள் தங்கள் உடலை தீக்கு தின்ன கொடுத்தாச்சு. இங்குக்கு இந்திக்கு இங்கே ஆதிக்கமா? எல்லோரும் வாருங்கள் நாட்டினிலே, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ என்று நமது புரட்சி பாவலன் பாடியதை கேட்டு இந்த சந்தன தேகத்தை தீக்கி தின்ன கொடுத்த நமது இன முன்னோர் பல பேர். பயனில்லை. ஒரு கள போராளியை, ஒரு இன உணர்வு மான உணர்வு கொண்ட ஒரு தமிழ் பிள்ளையை உருவாக்குவது எவ்வளவு கடினம் என்பது எனக்கு தெரியும். அவ்வளவு போராடி உருவாக்கி அற்பமாக உயிரை இழக்கக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். நீண்ட தூர பயணம், பெருத்த லட்சிய பயணம், அடிமை தேசியனத்தின் உரிமை சாதாரண இல்லை. அவசரப்பட்டு செய்யக்கூடாது. இவ்வளவு கட்டுக்கோப்போட இவ்வளவு ஒழுங்கோட இருக்கும் போதே ஒரு தம்பி அவசரப்பட்டு தன் உடல்ல தீ வச்சுட்டார். யார் பதில் சொல்லுவா? நான் தான் சொல்லணும். அம்மாவுக்கு என்ன சொல்லுவது, அப்பாவுக்கு என்ன சொல்லுவது? என்னைய நம்பி இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக வந்த பிள்ளை இப்படி தன் உயிரை இப்படி இப்படி தீக்கி கொடுத்துட்டானேன்னு நினைக்கும் போது எவ்வளவு வலியா இருக்கு. அது யாரு பொறுப்பு? அதுக்குத்தான் திரும்ப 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 சொல்லு. எனக்கு தெரியாத அந்த கடை அடிக்கிறதுக்கும் காரை உடைக்கிறதுக்கும் அது பொறுக்கியல் வேலை. படித்த பண்புள்ள அரசியல் தலைவர்கள் செய்யற வேலை அது வேலை இல்லை. அந்த அரசியலை நம்ம செய்ய வரல. அது வல்ல, அது வல்ல. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற மிகுந்த பெருத்த உயர்ந்த பண்பாட்டுக்கு சொந்தக்கார பிள்ளைகள். பகுத்துண்டு பல் உறவுகள் என்று சொல்லல, பகுத்துண்டு பல் உயிர் ஓம்புக என்று நமது மறை சொல்லுது. பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்று பாடல, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று போதிக்குது. நாம் மனிதநேயவாதிகள் அல்ல என் அன்பு பிள்ளைகளே, நாம் உயிர்நேயவாதிகள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் பெருமகன், காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று பாட்டன் பாரதி. எல்லாம் உயிர் நேயர்கள். அது அல்ல. நாம் வன்முறையின் மீது தீராத காதல் கொண்ட மனநோயாளிகள் அல்ல, அடிமை தேசியனத்தின் உரிமைக்கு புரட்சி செய்ய வந்த புரட்சியாளர்கள் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு இயங்குது. இது துப்பாக்கியை வழிபடுகிற கூட்டம் அல்ல. அடக்குமுறையை, ஒடுக்குமுறையை, அடிமைத்தனத்தை கலைந்தெறிய கிளர்ச்சி செய்ய வந்த புரட்சியாளர்கள்.
இந்த போராட்டத்திலே தொடக்கத்திலிருந்து நம்மோடு இணைந்து போயிருக்கிற நமது அண்ணன் ஆதித்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள் இதில் பங்கேற்று இந்த பேரணியை ஒரு வெற்றி பேரணியாக மாற்றி இருக்கிறார்கள். அதை போல நாம் தமிழர் கட்சியிலே இருக்கிற முதன்மை பொறுப்பாளர்கள் உணர்வு எழுச்சியோடு இந்த பேரணியில் பங்கேற்க ஓடி வந்த என் உடன் பிறந்தார்கள். உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். நாம் உரிமையை பெறுகிற வரை தொடர்ச்சியாக களத்திலே நிற்போம், பல வடிவங்களில் நிற்போம். வருகிற 25ஆம் தேதி தஞ்சையிலே ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்ய இருக்கிறோம். 17ஆம் தேதி சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணையை கட்டுகிறதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோவையிலே மாபெரும் முற்றுகை போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். தொடர்ச்சியாக நாம் நதிநீர் உரிமைக்காக களத்திலே நிற்போம். ஒரே ஒரு நோக்கம்தான், உயிரை இழக்கலாம், உரிமையை ஒருபோதும் இழக்கக்கூடாது, இழக்க முடியாது. சீமான் தனிப்பட்ட அவன் உயிரை இழப்பது என்பது அவனுக்கு மட்டுமான இழப்பு. ஆனால் உரிமை இழப்பது ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்திற்கான இழப்பு. அதை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க முடியாது. எனவே நன்மைக்குரியவர்கள், கோபம் வரும், அடக்க முடியாத ஆத்திரம் வரும். அதையும் அடக்கி வெல்பவன் தான் சிறந்த போராட்டக்காரனாக இருக்க முடியும். எனக்கு வரலையா, எனக்கு கோபம் வரலையா? இருக்கு. ஆனால் இனத்தின் விடுதலை என்ற புனித கனவு ஒரு பெரும் சுமையாக தோல்ல இருப்பதால நடை மெதுவாகிறது, பேச்சு நிதானமாகிறது. இதை புரிந்து கொண்ட என் அன்பு பிள்ளைகள் எதையும் அறிவுபூர்வமாக சிந்தித்து உணர்வுபூர்வமாக செயலாக்குவோம். எதையும் ஜனநாயக முறையில் முடிவெடுத்து சர்வாதிகார முறையில் செயல்படுத்துவோம். இதான் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற தத்துவம். நீங்கள் வன்முறையில், தேவையற்ற இந்த வன்முறை நிகழ்வுகளில் ஈடுபடக்கூடாது. உங்கள் அனைவரிடத்திலும் நான் அன்போடு வேண்டுகிறேன். ஒவ்வொருவரையும் அழைத்து பேசுவதற்கு வாய்ப்பில்லை. இதே இடத்தில் உங்களிடம் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்வது அதுவல்ல நம்ம வேலை. தலைவர் அந்த நிலத்திலே ஆயுதமேந்தி போராடினார் என்றால் அந்த நிலமும் களமும் காலமும் வேறு. ஆனால் அதே நோக்கத்திற்காக அவன் உடன் பிறந்தவர்கள் அன்பு பிள்ளைகள் இந்த நிலத்தில் நாம் அதே நோக்கத்திற்காக போராடுகிறோம் என்றால் இந்த களமும் காலமும் வேறு. இது அறிவாயுதம் ஏந்திய அரசியல் புரட்சி. அதை நீ கவனத்தில் வச்சுக்க. கவனத்தில் வைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக களத்தில் நிற்போம். உரிமையை நிச்சயமாக நம்ம மீட்போம். அதை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. கொஞ்ச நாள் தான், கொஞ்ச நாள் இந்த நிலத்தை நாம் ஒரு நாள் ஆளுகிற நிலை வருகிற போது கன்னடன் தண்ணி தரமாட்டான். அவனுக்கு தெரியும், ஒரு மான தமிழன் நல்ல தகப்பனுக்கும் தாய்க்கும் பிறந்தவன் ஏறி உட்கார்ந்துட்டான் அந்த முதலமைச்சர் நாற்காலினா அவன் சுத்தி இருக்கிற எங்க பிள்ளைகளை மடிச்சு வச்சுக்கிட்டு இப்படிதான் அடிப்பானா? நிர்வாணப்படுத்தி வச்சு அடிப்பானா? அது ஆளு இல்லை. தகப்பன் இல்லாத வீடு எப்படி தட்டுக்கட்டு நிற்குமோ அப்படி தலைவன் இல்லாத நாடும் இனமும் தட்டுக்கட்டு நிற்கும். நாம் தகப்பன் இல்லாத வீடு போல தலைவன் இல்லாத நாடாக நிற்கிறோம். இனி நாமே தலைமையேற்று நம் இனத்தின் உரிமைக்கு போராடி வெல்ல வேண்டிய கால தேவை, வரலாற்று கடமை உருவாகி இருக்கிறது என்பதை அன்பிற்குரியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எல்லோரும் இந்த பேரணியில் பங்கேற்றது எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் அதைவிட நான் எப்போது பெரிதும் மகிழ்வேன் என்றால், நீங்கள் எல்லோரும் பத்திரமாக வீடு சேர்ந்து விட்டீர்கள் என்ற செய்தியை எனக்கு அனுப்பும் போதுதான். போற வழியில் என் பிள்ளைகள், நான் அசைக்க முடியாத நம்பிக்கை உங்கள் மீது வைத்திருக்கிறேன். மற்ற கட்சிகளைப் போல நீங்கள் டாஸ்மார்க் கடைக்கு செல்ல மாட்டீர்கள். ஏனென்றால் எல்லா கட்சிகளும் மாநாடு போடும்போது, மது ஒழிப்பு மாநாடு போடும்போது அன்னைக்குத்தான் சாராய கடையில் அதிக வியாபாரம் நடந்ததாக சட்டசபையில் படிக்கிறார்கள். ஆனால் திருச்சியில் மாநாடு நடந்தது, அன்றைக்கு வியாபாரம் குறைந்திருந்தது. ஏனென்றால் குடிகாரன் கூட மாநாட்டுக்கு கூட்டத்துக்கு வந்துட்டான். பத்திரிகையாளர்களே எழுதினார்கள், மது பிரியாணி இல்லாத ஒரு மாநாடு என்றால் அது நாம் தமிழர் கட்சி மாநாடு தான் என்றார். கடையில போய் சாப்பிடுவது, கடைக்காரர் காசு கேட்டா அடிக்கிறது, இந்த காவாலித்தனங்களை செய்கிற பிள்ளைகள் நாம் இல்லை. நான் அப்படி உங்களை வளர்க்கலை. நான் இந்த வேலையை செய்ய வந்தது நிறைய இழந்துட்ட பிறகு, அழிவில் பிறந்த பிள்ளைகள், ரத்தத்திலும் கண்ணீரிலும் கருவான பிள்ளைகள் நாம். நான் இந்த வேலையை செய்கின்றது ஒவ்வொரு தமிழனையும் பாதுகாக்கணும்ட்டு, ஒவ்வொரு தமிழனையும் பாதுகாக்கணும்ட்டு. நம்மளை ஆதரிக்கிறவன், ஆதரிக்காதவன், எதிர்க்கிறவன், விமர்சிக்கிறவன், அவனுக்கும் சேர்த்துத்தான் இந்த பேர் இயக்கத்தை கட்டி எழுப்புறோம், இந்த அரசியலை செய்யறோம். அதனால உங்க ஒவ்வொருத்தருடைய உடம்புல ஒரு சின்ன நகைக்கீரல் விழுந்தாலும் அது எனக்கு வலிக்கும், அதுக்கு நான் தான் பொறுப்பு என்பதை உணர்ந்து இங்கே கவனமாக வீடு போய் செல்லுங்க. நான் நமது அன்பு தம்பி மாணவர் பாசறை தம்பி விக்னேஷ் அவர்களை சந்திக்க மருத்துவமனைக்கு செல்றேன். நீங்க எல்லாரும் அங்கே வரணுங்கிறது இல்லை, வந்தால் மருத்துவமனை அங்கே இருக்கிற மற்ற நோயாளிகளுக்கு இடையூறாக அது அமையும். நீங்கள் அமைதியாக கலைஞ்சு வீட்டுக்கு செல்லுங்க. போயிட்டு எனக்கு அழைச்சி சொல்லுங்க, இல்லைன்னா உங்கள் முகநூலில் பத்திரமா வந்துட்டோன்னு பதிவிடுங்க, இல்லைன்னா அலுவலக தலைமைக்கு அழைத்து சொல்லுங்க. நீங்கள் அமைதியாக கலந்து செல்லுங்க. என்னோட நீங்கள் வரணும்னு யாரும் நினைக்க வேண்டாம். அங்கே தேவையற்ற கூட்டத்தை தவிர்த்து நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு செல்லுங்க. இறுதி வரை உறுதியாக நின்று தமிழருக்கான நதிநீர் உரிமையை நாம் பெறுவோம். இப்போது கலைவோம், மீண்டும் ஒரு நாள் இணைவோம். நாம் தமிழர். உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். நன்றி.